வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இளநிலை நீட் தேர்வு முடிவுகளை நகரங்கள் மற்றும் தேர்வு மையங்கள் வாரியாக நாளை மறுநாள் பிற்பகலுக்குள் வெளியிட வேண்டும் என்று தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பத்திரப்பதிவுத் துறையில் நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகளை நகரங்கள் மற்றும் தேர்வு மையங்கள் வாரியாக நாளை மறுநாள் பிற்பகலுக்குள் வெளியிட வேண்டும் என்று தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீட் முறைகேடு புகார் தொடர்பான மனுக்களை விசாரணை செய்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட், திரு பர்திவாலா, திரு மனோஜ் மிஸ்ரா அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இவ்வழக்கின் விசாரணை திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இது தொடர்பான உயர்நிலைக் குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக இணை ஒருங்கிணைப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். இதுவரை பன்னிரண்டு லட்சம் கிலோ மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே வாரம் இருமுறை விரைவு ரயில் சேவையை மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் நாளை தொடங்கி வைக்கிறார். மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் இதற்கான விழா நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மறுநாள் காலை நான்கு இருபது மணி அளவில் தூத்துக்குடி ரயில் நிலையத்தை சென்றடைகிறது. இதேபோல் மறுமார்க்கமாக தூத்துக்குடியிலிருந்து வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு பத்து ஐம்பதற்கு இந்த ரயில் மேட்டுப்பாளையம் நோக்கி புறப்படுகிறது. கோயம்புத்தூர் ரயில் நிலையம், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர் மற்றும் கோவில்பட்டி ஆகிய பகுதிகளில் ரயில் நிறுத்தங்களை கொண்ட இந்த ரயில் சேவையில் குளிரூட்டப்பட்ட பெட்டிகள், படுக்கை வசதி மற்றும் பொது பிரிவு இருக்கை வசதிகள் உள்ளன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து துறைமுக நகரமான தூத்துக்குடியை இணைக்கும் இந்த ரயில் சேவையின் மூலம் தொழில்துறையினர், சுற்றுலா பயணிகள், ஆன்மீகவாதிகள், மாணவர்கள் மற்றும் பலர் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் போத்தனூர் வரை நீட்டிக்கப்படும் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் இடையேயான மெமோ ரயில் சேவைகளையும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் துவக்கி வைக்க உள்ளார். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
பத்திரப்பதிவுத் துறையில் நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இது கடந்த நிதியாண்டுடன் ஒப்பிடுகையில் எண்ணூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் அதிகமாகும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தும் வகையில் அங்கீகாரமற்ற மனைப்பிரிவுகளை பதிவு செய்த அலுவலர்கள் கண்டறியப்பட்டு அவர்கள் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் அலுவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு எச்சரித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு பெரிய கருப்பன் கூறியுள்ளார். நபார்டு வங்கியின் நிறுவன தினத்தையொட்டி இன்று சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்களை கணினிமயமாக்குவதற்கான நடவடிக்கைகளில் நபார்டு வங்கி ஆற்றிய பணி இன்றியமையாதது என்று அவர் குறிப்பிட்டார். கூட்டுறவு அமைப்புகளை வலுப்படுத்துவதிலும் நபார்டு வங்கி முக்கிய பங்கு வகிப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இன்று திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரி பிரச்சினையில் தமிழக விவசாயிகள் நலனை பாதிக்கும் வகையில் கர்நாடக அரசு செயல்படக்கூடாது என்று கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக கடைபிடிக்கப்படவில்லை என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரத்தை அடுத்த தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் கொலை செய்யப்படும் சம்பவம் தொடர்வதாகவும் இதனை தடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ராமதாசு வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப்பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை. சண்டிகர் திப்ருகர் இடையேயான விரைவு ரயில் உத்தரப்பிரதேசத்தில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், இருபது பேர் காயமடைந்தனர். கோண்டா அருகே பிற்பகல் இரண்டரை மணியளவில் நேரிட்ட இந்த விபத்தில் ஐந்து முதல் ஆறு பெட்டிகள் தடம் புரண்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாற்பது பேர் கொண்ட மருத்துவக் குழுவும் பதினைந்து ஆம்புலன்ஸ்களும் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்த ரயில் விபத்தை அடுத்து அந்த வழித்தடத்தில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டரை லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிதியுதவி வழங்கப்படும் என்று ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த விபத்து குறித்து உயர்நிலைக்குழு விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
நீலகிரி மாவட்டத்திற்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதி கனமழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று மாலை பரவலாக மழை பெய்தது. இந்நிலையில் கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து முப்பத்தைந்தாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. அமராவதி அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட உள்ளதால் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ளது அமராவதி அணை. இந்த அணை மொத்தம் தொண்ணூறு அடி கொள்ளளவு கொண்டது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தென்மேற்கு பருவமழையானது தீவிரமடைந்துள்ளது. அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அணைக்கு தற்போது வினாடிக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கன அடி நீர்வரத்து வந்து கொண்டிருப்பதால் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து முழு கொள்ளளவான தொண்ணூறு அடியை எட்டியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு நலன் கருதி அணையிலிருந்து எந்த நேரமும் உபரி நீர் திறக்கப்படும் எனவும், இதனால் அமராவதி மற்றும் உடுமலை பகுதியில் உள்ள கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டத்தில் காலை உணவு திட்டத்தின் மூலம் ஐம்பத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெற்று வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் இளித்துறை கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை மாநில அமைச்சர் திரு ராமச்சந்திரன் இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அங்கன்வாடி மையத்தில் பணியின்போது உயிரிழந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திரு பி என் ஸ்ரீதர் இன்று வழங்கினார். நாமக்கல் மாவட்டத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்ட ஆட்சியர் திருமதி உமா அவற்றின் மீது உடனுக்குடன் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். விளையாட்டுச் செய்திகள். சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் டெனிஸ் மல்கனோவ், நெதர்லாந்தின் மேட்வே மிடில்கூப் இணையை வென்றது. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு, நான்கு ஆறு, ஆறு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் அமேலியா ரெஜேக்கியை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளநிலை நீட் தேர்வு முடிவுகளை நகரங்கள் மற்றும் தேர்வு மையங்கள் வாரியாக நாளை மறுநாள் பிற்பகலுக்குள் வெளியிட வேண்டும் என்று தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பத்திரப்பதிவுத் துறையில் நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அதிகனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பனோ ஒலிவெட் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.